கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை கலாத்தியர் அதிகாரம் ஆறு வசனம் எட்டு. தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். பாவத்திற்கு அடிமையாகி பாவத்திற்கு மரித்த நம்மை கர்த்தர் தம்முடைய ஜீவனை கொண்டு நம்மை விடுதலையாக்கினார். ஆவியான அவரை ஆவியோடு தொழுது கொள்ளும் போது கர்த்தர் அந்த ஆராதனையில் பிரியப்படுவார். ஆகவே ஆவிக்குரியவர்களாகிய நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர வேண்டும். கலாத்தியர் ஆறு எட்டில் தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய மாம்சத்திலே நாம் பிழைக்க வேண்டும் என்று மாம்சத்தின் தேவைகளுக்காக உலக செழிப்புகளை மட்டும் நாடி கர்த்தரை தேடுவோமானால் அதை இழந்து போவோம். மாம்சத்தினால் அழிவையே நாம் அறுக்கிறவர்களாக காணப்படுவோம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்று கர்த்தரை முழு மனதோடு தேடுவோமானால், கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழ்வோமானால் நாம் நித்திய ஜீவனை அறுக்க முடியும். மாம்சத்தின் தேவைகளும் சந்திக்கப்படும். ஆகவே நாம் எதை விரும்புகின்றோம்? உலக ஆசீர்வாதத்தையா, நித்திய ஜீவனையா? மாம்சத்திற்கென்று விதைத்து உலக செழிப்போடு வாழ்ந்து அழிவை பெறாமல் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர்ந்து நித்திய ஜீவனை பெற்று கர்த்தரோடு என்றென்றும் ஜீவிக்க நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமானால் கர்த்தர் நம்மை நீதியின் பாதையில் நடத்தி அவரோடு என்றென்றும் வாழும்படியான ஸ்லாக்கியத்தை தருவார். நாம் அவரை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொண்டு அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து ஆவியினாலே பிழைத்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதான பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீதியின் பாதையில் நீர் நடத்தி எங்களை வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.